எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் உங்கள் முஸ்தபா நூரானி, ராஹத் மாற்றுத்திறனாளி ஆதரவற்றோர் முதலியார்பட்டி, தென்காசி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். இன்னைக்குள்ள வீடியோ பதிவு என்னன்னா, நம்ம இல்லத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒருத்தவங்க உதவி பண்ணாங்க. அவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா பேட்டை கெட்டவன், அதாவது கேப்டன் சொல்லுவாங்க. அவங்க அவங்க வந்து நிறைய சமூக பணிகள் செய்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து நம்ம இல்லத்துக்கு இன்னைக்கு அதாவது உதவி கேட்டிருந்தோம். அந்த உதவி என்னன்னா, நம்ம இன்வெர்டர், அதாவது பேட்டரி இன்வெர்டர் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இங்கே கரண்ட் வந்து நிறைய கட் ஆகிட்டு இருக்கிறதுனால இன்வெர்டர் கேட்டிருந்தோம். ஸோ உடனே அவர் வந்து அது மட்டும் இல்லை, நம்ம நம்ம பிள்ளைங்க இங்கே இங்கே இருக்க குழந்தைங்களுக்கு வந்து டயப்பருக்கு தேவையான அந்த சப்போர்ட் இதெல்லாம் கேட்டிருந்தோம். ஸோ உடனே சொன்ன உடனே அந்த குழந்தைங்களுக்காகவும் இந்த இன்வெர்டர் இதுவும் சரி, அவர் டிடிஎஃப் வாசன் அவங்க மூலமாக நம்மளோட இல்லத்துக்கு உடனே நேற்று ஈவினிங் நைட்டு வந்து நமக்கு உடனே வந்து கொடுத்தாங்க. ஸோ இதற்காக அவர்களுக்கும் அவர் செய்யக்கூடிய அனைத்து நல் நற்காரியங்களுக்கும் அதே மாதிரி அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் இறைவனிடம் வந்து எங்கள் குழந்தைங்கள் சார்பாகவும் நாங்கள் எங்களோட இல்லத்தின் சார்பாகவும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. ராஹத் மாற்றுத்திறனாளி இல்லம், முதலியார்பட்டி, தென்காசி மாவட்டம்.